Hi welcome all. நம்ம வந்து வரப்போகிற குரூப் 2 அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சிலபஸை வச்சு டாபிக் வைஸ் வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிவர்ஸ், அண்டம். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அறிவியலில் இயற்பியலில் இருக்குது. நம்ம ஸ்கூல் புக்ஸில் 9th சயின்ஸில் லெசன் நம்பர் 9, அதுக்கப்புறம் 8th சயின்ஸில் லெசன் நம்பர் 8, அதுக்கப்புறம் 7th சயின்ஸில் டேர்ம் 3ல் லெசன் நம்பர் 2. இந்த மூணே மூணு லெசனில் மட்டும்தான் இந்த யூனிவர்ஸ் இருக்குது, அண்டம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இந்த லெசனை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா இந்த லெசன் நீங்கள் ஆல்ரெடி ரீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்காக நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ஒன், புவி மைய மாதிரி கோட்பாட்டை வழங்கியவர் யார்? ஆன்சர் டாலமி. அதுக்கப்புறம் ஆரியபட்டாவும் இதை வந்து சொல்லியிருப்பார். இந்த தியரியில் என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது புவி நம்ம ஏர்த்து தான் சென்டரில் இருக்கும், மற்ற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஏர்த்தை சுற்றி வரும்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து தப்பு, பட் இதை தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. செகண்ட் கொஷின், சூரிய மைய மாதிரி கோட்பாட்டை வழங்கியவர் யார்? Answer Nicolaus Copernicus. இவர் என்ன சொல்லியிருப்பார்னா, சூரியன் வந்து சென்டரில் இருக்கும், மற்ற பிளானட்ஸ் எல்லாமே சூரியனை சுற்றி வரும்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் கரெக்ட். இந்த ரெண்டு தியரியும் யார் சொன்னாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. தேர்ட் கொஷின், தொலைநோக்கி எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் 1608. நெக்ஸ்ட் கொஷின், பார்க்கக்கூடிய அண்டம் எத்தனை ஒளி ஆண்டுகள் அளவு கொண்டுள்ளது? ஆன்சர் 93 பில்லியன் ஒளி ஆண்டுகள். அதாவது மொத்த யூனிவர்ஸ், மொத்த அண்டம் வந்து இவ்வளோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதில் நம்மளால் பார்க்கக்கூடியது டெலஸ்கோப் அதெல்லாம் வச்சு நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவல் பார்க்குறோம்ல, அதை தான் பார்க்கக்கூடிய அண்டம்னு சொல்லுவோம். அதோட டிஸ்டன்ஸ் மட்டுமே 93 பில்லியன் லைட் இயர்ஸ்னு சொல்கிறாங்க. இதில் இந்த லைட் இயரை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, டிஸ்டன்ஸை கேல்குலேட் பண்ணுறதுக்கு, தொலைவை கேல்குலேட் பண்ண. ஒரு லைட் இயர் வேல்யூ வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்போவுமே. ஒரு லைட் இயர் வேல்யூ வந்து 9.46 × 10⁻¹² கிலோமீட்டர். அதாவது ஒரு வருஷத்தில் 1 இயரில் லைட் வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுதோ அதுதான் 1 லைட் இயர். நம்ம யூனிவர்ஸில் ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிற ஸ்டார்ஸை வந்து கேல்குலேட் பண்ண இதை யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், நமக்கு அருகில் உள்ள அடுத்த விண்மீன் திரளின் பெயர் என்ன? ஆன்சர் ஆண்ட்ரோமீடா. இது வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா 2.5 மில்லியன் லைட் இயர். இந்த 2.5 மில்லியன் லைட் இயர் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துருப்பாங்க பாக்ஸ் கொஷின். நம்ம இங்கே பார்க்க போகிற கொஷின்ஸில் வந்து ஸ்கூல் புக்குள்ளே இருக்கிற கொஷின், அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிற கொஷின், அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஷின் எல்லாமே கவர் ஆயிரும். நெக்ஸ்ட் கொஷின், பால்வெளி வீதி விண்மீன் திரளின் வடிவம் என்ன? ஆன்சர் சுருள். சுருள்னா ஸ்பைரல். நெக்ஸ்ட் கொஷின், சூரியன் பால்வெளி வீதி விண்மீன் திரளை சுற்றி முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஆன்சர் 250 மில்லியன் ஆண்டுகள். இது வந்து புக்குள்ள டேட்டாவில் 250 மில்லியன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாக்ஸ் கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 225 மில்லியன் இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எயித்து கொஷின், மிகவும் வெப்பமான விண்மீன்கள் எந்த நிறத்தில் தோன்றும்?
Answer option D, A and B. அதாவது ப்ளூ கலர், அதுக்கப்புறம் ஒயிட் கலர், நீலம் வெள்ளை. நைன்த் கொஷின், மிகவும் குளிர்வான விண்மீன்கள் எந்த நிறத்தில் தோன்றும்? Answer A and C, orange அதுக்கப்புறம் ரெட்டு. 10th question, சூரியனில் இருக்கும் முக்கிய வாயு எது? Answer hydrogen. 11th question, சூரியனில் உள்ள ஆற்றல்? ஆன்சர் அணுக்கரு இணைவு, அதாவது நியூக்ளியர் ஃபியூஷன். 12th question, சூரியனின் வயது என்ன? ஆன்சர் 4.6 பில்லியன் ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் வெளிப்புற கோள் எது? ஆன்சர் சனி. நம்ம சூரிய குடும்பத்தில் மொத்தம் 8 கோள்கள் இருக்குது. இதை வந்து 4 நாளாக பிரிப்பாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற நாளை வந்து உட்புற கோள்கள்னு சொல்லுவாங்க, இன்னர் பிளானட்ஸ். அந்த நாள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மெர்க்குரி இருக்கும், புதன். நெக்ஸ்ட்டு வீனஸ், தேர்டு வந்து நம்ம ஏர்த் பூமி, ஃபோர்த்து வந்து செவ்வாய் மார்ஸ். இதை வந்து உட்புற கோள்கள்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக இருக்கிற நாளை வந்து வெளிப்புற கோள்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வியாழன் ஜூபிட்டர், நெக்ஸ்ட்டு சனி சேட்டன், அதுக்கப்புறம் யுரேனஸ் நெப்டியூன். ஸோ இந்த கொஷினில் எது வெளிப்புற கோள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சனி. மீதி வெள்ளி, பூமி, புதன் எல்லாமே உட்புற கோள்கள். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் உட்புற கோள் எது? ஆன்சர் பூமி. நெக்ஸ்ட் கொஷின், வெப்பமான கோள் எது? ஆன்சர் வெள்ளி. வெள்ளினா வீனஸ். ஃபஸ்ட்டு சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கோள் வந்து மெர்க்குரி, புதன், இப்போ தான் பார்த்தோம். அதுக்கு அடுத்து இருக்கிறது வெள்ளி, வீனஸ். எதனால வெப்பமான கோள்கள் வந்து மெர்க்குரி சொல்லாமல் வீனஸ் சொல்கிறோன்னா, வீனஸ் இருக்குல்ல, அதோட சர்ஃபேஸில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்கும், ட்ராப் ஆகியிருக்கும். சரிங்களா? என்ன கேஸ் அதிகமாக இருக்கும்னு கேட்பாங்க, carbon di oxide. Carbon di oxide அதிகமாக இருக்கிறனால ஹீட் வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மெர்க்குரியை கம்பேர் பண்ணும்போது. அதனால் இதுதான் வெப்பமான கோள். நெக்ஸ்ட் கொஷின், கிழக்கிலிருந்து மேற்காக சுழலும் கோள் எது? ஆன்சர் யுரேனஸ். இன்னொரு கோளும் இதே மாதிரி சுற்றும், அது வந்து வீனஸ், அதாவது வெள்ளி. இந்த ரெண்டை தவிர மீதி எல்லா கோள்களுமே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் சுழலும். 17th question, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? ஆன்சர் செவ்வாய். செவ்வாய்னா மார்ஸ். 18th question, Phobos மற்றும் டீமோஸ் எந்த கோள்களின் இயற்கை துணைக்கோள்கள்? ஆன்சர் செவ்வாய். செவ்வாய்னா மார்ஸ். ஸோ நீங்கள் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து சிவப்பு கோள்னு கேட்பாங்க, ரெட் பிளானட். செகண்ட் வந்து ஃபோபோஸ், டீமோஸ், இந்த ரெண்டு சேட்டலைட்டும் அதில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் எது? ஆன்சர் வியாழன். வியாழன்னா ஜூபிட்டர். இது வந்து நம்ம பூமி இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணும்போது அதை விட 11 மடங்கு பெருசாக இருக்குமா. நெக்ஸ்ட் கொஷின், எந்த கோளில் கானிமீடு என்ற நிலவு உள்ளது? ஆன்சர் வியாழன். வியாழன்னா ஜூபிட்டர்.
இந்த கானிமீடை வச்சு இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. அதாவது நம்ம சூரிய குடும்பத்திலேயே சோலார் சிஸ்டம்லேயே பெரிய மூன் எதுன்னு கேட்பாங்க, பெரிய நிலவு எதுன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து கானிமீடு தான். சூரிய குடும்பத்திலேயே பெரிய நிலவு வந்து எந்த கோளில் இருக்குன்னு கேட்டால் ஜூபிட்டர், வியாழன். அந்த பெரிய நிலவு பேர் கானிமீடு. நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் எந்த கோள் தண்ணீரில் மிதக்கும்? ஆன்சர் சனி, சாட்டன். வியாழன் பற்றி இன்னொரு பாயிண்ட் இருக்குது. வியாழனில் மொத்தம் 3 ரிங்ஸ் இருக்குது. அந்த வளையம் வந்து 3 இருக்குது, 65 மூன்ஸ் இருக்குது. இது வந்து 9th book data. இந்த நெக்ஸ்ட் கொஷின், சூரிய குடும்பத்தில் மேகங்கள் கொண்ட ஒரே நிலவு எது? ஆன்சர் டைட்டன். இந்த டைட்டன் எங்கே இருக்குன்னா சனியில் இருக்குது, சாட்டன். சாட்டனை பற்றி 2 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று வந்து தண்ணீரில் மிதக்கும், இன்னொன்று டைட்டன் வந்து அதில் இருக்குது. இந்த டைட்டன் தான் மேகங்கள் கொண்ட ஒரே நிலவு. நெக்ஸ்ட் கொஷின், சூரிய குடும்பத்தில் உள்ள பச்சை கோள் எது? ஆன்சர் நெப்டியூன். இந்த நெப்டியூனில் மொத்தம் 13 மூன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், நெப்டியூனின் மிகப்பெரிய நிலவு எது? அந்த 13 சொன்னல, அதில் எது பெருசுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ட்ரைட்டன். டைட்டன்னு நம்ம பார்த்தது வந்து சாட்டன், இது வந்து ட்ரைட்டன், இது வந்து நெப்டியூன். இந்த ட்ரைட்டனை வச்சு இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. அதாவது நம்ம கோள்கள் வந்து இப்போ இந்த டைரெக்ஷனில் சுற்றுதுன்னு வைங்களேன், அதோட நிலவும் இந்த சைடில் தான் சுற்றும். எந்த டைரெக்ஷனில் கோள்கள் சுற்றோ அதே டைரெக்ஷன் தான் நிலவும் சுற்றும். ஆனால் இந்த ட்ரைட்டன் மட்டும் கோள் வந்து இந்த சைடில் சுற்றுதுன்னா, அதாவது நெப்டியூனில் தானே இருக்குது, நெப்டியூன் வந்து இந்த சைடில் சுற்றுதுன்னா இந்த ட்ரைட்டன் மட்டும் இந்த டைரெக்ஷனில் சுற்றுமா. ஸோ நம்ம சூரிய குடும்பத்திலேயே எந்த நிலவு வந்து அந்த கோளுக்கு ஆப்போசிட்டாக டைரெக்ஷனில் சுற்றும்னு கேட்டால் ஆன்சர் வந்து ட்ரைட்டன். நெக்ஸ்ட் கொஷின், சிறுகோள்கள் எந்த கோள்களுக்கு இடையே காணப்படுகின்றன? ஆன்சர் செவ்வாய் மற்றும் வியாழன், அதாவது மார்ஸ் மற்றும் ஜூபிட்டர். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் மிகப்பெரிய சிறுகோள் எது? ஆன்சர் செரஸ், இங்கிலீஷில் செரஸ். இதோட விட்டம் வந்து 946 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஷின், ஹேலியின் வால் நட்சத்திரம் எத்தனை காலத்திற்கு ஒரு முறை தோன்றும்? ஆன்சர் 76 இயர்ஸ். இதுக்கு முன்னாடி 1986 தெரிஞ்சிருக்கு. இதுக்கடுத்து எப்போ தெரியும்னு சொல்கிறாங்கன்னா 2062. நெக்ஸ்ட் கொஷின், எந்த நாடு முதல் செயற்கைக்கோளை ஏவியது? ஆன்சர் ரஷ்யா. அந்த செயற்கைக்கோள் பேர் வந்து ஸ்புட்னிக். எந்த வருஷம் லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா 1956. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எப்போது ஏவப்பட்டது? ஆன்சர் ஏப்ரல் 19, 1975. அதோட பேர் வந்து ஆரியபட்டா.
நெக்ஸ்ட் கொஷின், பூமியின் ஆரம் என்ன? ஆன்சர் அப்ராக்ஸாக 6400 கிலோமீட்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புக்கில் வந்து 6371 கிலோமீட்டர்னு இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், பன்னாட்டு விண்வெளி மையத்தின் கட்டுமானம் எப்போது முடிந்தது? ஆன்சர் 2011. ஸ்டார்ட் பண்ணது வந்து 1998இல், கம்ப்ளீட் பண்ணது வந்து 2011. முக்கியமான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே. நெக்ஸ்ட் கொஷின், பெருவெடிப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது? ஆன்சர் 13.7 பில்லியன் ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஷின், ராக்கெட்டுகளை கண்டுபிடித்த நாடு எது? இது வந்து box question. Answer China. Next question, rocket எரிபொருளாக பயன்படுத்தப்படும் பொருள் எது? ஆன்சர் திரவ ஹைட்ரஜன். திரவ ஹைட்ரஜன் போக ஹைட்ரசைன் அப்படின்னு ஒரு ஃபியூயல் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா எத்தில் ஆல்கஹால் அதை யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இஸ்ரோ எப்போது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1969. இஸ்ரோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, பெங்களூர். நெக்ஸ்ட்டு இஸ்ரோ பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சேர்மேன் யாருன்னு தெரியணும், விக்ரம் சாராபாய். நெக்ஸ்ட்டு இப்போ ப்ரெசென்ட்டாக இருக்கிற சேர்மேன் பேர் என்னன்னு தெரியணும், சோமநாத். இஸ்ரோன்னு வந்தாலே இந்த 4 டேட்டா எப்போவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்? ஆன்சர் ராகேஷ் சர்மா. எப்போ போயிருப்பார்னா 1984 April 2. Next question, Chandrayaan 1 இந்தியாவால் எப்போது ஏவப்பட்டது? ஆன்சர் 2008. சந்திராயன் 1 எப்போ லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா 2008, டேட் வந்து அக்டோபர் 22. நெக்ஸ்ட்டு சந்திராயன் 2 லான்ச் பண்ண டேட் வந்து 2019 ஜூலை 22. நெக்ஸ்ட்டு சந்திராயன் 3 வந்து 2023 ஜூலை 14. மூணு டேட்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சந்திராயன் 1 எங்கேருந்து லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திர பிரதேஷ். லான்ச் பண்ண அந்த லான்ச் வெஹிக்கிள் வந்து PSLV. இது வந்து நிலாவோட சுற்றுப்பாதையை எப்போ சென்றடைந்ததுன்னா 2008 நவம்பர் 8. இதெல்லாமே புக்கில் இருக்கிற data, so important. Next question, Chandrayaan 1 எத்தனை நாட்கள் இயக்கப்பட்டது? Answer 312 days. Next question, பின்வருவனவற்றில் எது சந்திராயன் 1இன் நோக்கம் அல்ல? ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நிலாவில் தண்ணீர் இருக்கான்னு பார்க்குறாங்க, அது வந்து அதோட நோக்கம்தான். நெக்ஸ்ட்டு ஹீலியம் 3 வந்து இருக்கான்னு பார்க்குறாங்க, அதுவும் அதோட நோக்கம்தான். நெக்ஸ்ட்டு நிலாவோட 3D atlas வந்து ரெடி பண்ணுறாங்க, அதுவும் அதோட நோக்கம்தான். இந்த ஃபோர்த்து நிலாவில் வந்து ஆக்சிஜன் இருக்கான்னு பார்க்குறது வந்து அதோட நோக்கம் அல்ல. ஸோ சி வந்து தப்பு.
மீதி மூணுமே கரெக்டு, மீதி மூணுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், உலகின் மிக சிறிய செயற்கைக்கோளான கலாம்சாட் வடிவமைத்தவர் யார்? ஆன்சர் ரிபாத் ஷாரூக். உலகத்திலே சின்ன செயற்கைக்கோள்னால் இதோட வெயிட் தெரிஞ்சு வச்சுக்கணும், 64 கிராம்ஸ். இந்த கொஷின் வந்து பாக்ஸ் கொஷின். இதை வந்து யார் லான்ச் பண்ணாங்கன்னு கேட்டால் இஸ்ரோ பண்ணியிருக்காது, நாசா பண்ணியிருக்கோம். நம்ம இந்தியாவோட ஸ்பேஸ் ஏஜென்சி இஸ்ரோ மாதிரி யூஎஸ்ஏவோட ஸ்பேஸ் ஏஜென்சி தான் நாசா. எப்போ லான்ச் பண்ணியிருப்பாங்கன்னா 2017 ஜூன் 22. நெக்ஸ்ட் கொஷின், சந்திராயன் 1 திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? Answer Mylswamy Annadurai. Next question, Mangalyaan எப்போது ஏவப்பட்டது? ஆன்சர் 5 நவம்பர் 2013. மங்கள்யான் வந்து எந்த கோளை ரிசர்ச் பண்ணுறதுக்குன்னா மார்ஸ், செவ்வாயை ரிசர்ச் பண்ணுறதுக்கு. இதுவும் PSLVயில் தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்தியா லான்ச் பண்ணது தான் இது. ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க, ஆந்திர பிரதேஷ். நம்ம இந்தியா வந்து மார்ஸை ரீச் பண்ண 4th country. அதே மாதிரி ஏஷியாலேயே ஃபஸ்ட்டு கண்ட்ரி, ஏஷியாலேயே ஃபஸ்ட்டு, டோட்டலாக 4th. Next question, Chandrayaan 2 தரையிறங்கியின் பெயர் என்ன? ஆன்சர் விக்ரம். இஸ்ரோவோட ஃபஸ்ட்டு சேர்மன் பேர் வந்து விக்ரம் சாராபாய்னு பார்த்தோமா, அவரோட ஞாபகமாக தான் அந்த நேம் வச்சுருக்காங்க. 44th question, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? Answer doctor Vikram Sarabhai. இஸ்ரோவோட ஃபஸ்ட்டு சேர்மன் வந்து விக்ரம் சாராபாய்னு பார்த்தோமா, அவர் தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை. 45th question, இந்தியாவின் ராக்கெட் மனிதர் யார்? Answer K Sivan. Next question, இது வந்து பாக்ஸ் கொஷின். சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் என்ன? Answer 3,84,400 kilometre. Next question, NASA எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1958. டேட் வந்து அக்டோபர் 1. இது வந்து யூஎஸ்ஏவோட ஸ்பேஸ் ஏஜென்சி. நம்ம இஸ்ரோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம், பெங்களூர். நாசாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா வாஷிங்டன் டிசியில் இருக்குது. யூஎஸ்ஏவோட கேபிட்டலும் வாஷிங்டன் டிசி தான். நெக்ஸ்ட் கொஷின், நாசாவின் எந்த திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது? ஆன்சர் அப்போலோ 8. அதாவது நம்ம ஏர்த் பூமியிலிருந்து நிலாவுக்கு போயிட்டு நிலாவை சுற்றிட்டு ரிட்டன் வந்துடுவாங்க. இதுதான் அப்போலோ 8 பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், நாசாவின் எந்த திட்டம் மனிதர்களை நிலவில் தரையிறக்கியது? ஆன்சர் அப்போலோ 11. இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம ஏர்த்துலேருந்து போயிட்டு நிலாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தரை இறங்கியிருப்பாங்க. ரெண்டு கொஷினுமே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், நீல் ஆம்ஸ்ட்ராங் எப்போது நிலவில் தரையிறங்கினார்? ஆன்சர் 20 ஜூலை 1969. அந்த அப்போலோ 11 நம்ம பார்த்தோம்ல, அதில் தான் இவர் வந்து போயிருப்பார். நீல் ஆம்ஸ்ட்ராங் போக இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்க பேர் வந்து பஸ் அல்ட்ரின், அதுக்கப்புறம் மைக்கேல் Collins. 3 பேர் போயிருப்பாங்க இந்த அப்போலோ 11இல். நெக்ஸ்ட் கொஷின், விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் யார்? ஆன்சர் கல்பனா சாவ்லா. இவங்க வந்து 1997 போயிருப்பாங்க ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து புக் பேக் கொஷின். கிரியோஜெனிக் எரிபொருள் எந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும்? ஆன்சர் மிக குறைந்த வெப்பநிலை. 53rd question, தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? Answer Hans Lippershey. Next question, ஒரு விண்ணியல் ஆரம் என்பது எத்தனை ஒளி ஆண்டுக்கு சமம்? Answer 3.26 light years. அதாவது ஒரு பார்செக் வந்து 3.26 லைட் இயருக்கு சமம். ஒரு லைட் இயர் எவ்வளோன்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கொஷின், ஒரு வானியல் அலகு எத்தனை மீட்டருக்கு சமம்? ஆன்சர் 1.496 into 10⁻¹¹ metre. இதே கிலோமீட்டரில் கேட்டால் 1.496 into 10⁸ kilometre. வானியல் அலகுனா என்னதுன்னா, நம்ம ஏர்த் இருக்குல்ல பூமியை, அதுக்கும் சூரியன் சன்னுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை தான் வானியல் அலகுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏர்த்துக்கும் சன்னுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்னன்னு கேட்டால் இதுதான் அதோட ஆன்சர், 1.496 into 10⁻¹¹ metre. Next question, சர்வதேச வானியல் சங்கத்தால் எத்தனை விண்மீன் மண்டலம் பெயரிடப்பட்டுள்ளன? ஆன்சர் 88. நெக்ஸ்ட் கொஷின், இயற்பியலுக்கான நோபல் பரிசை எந்த ஆண்டு சுப்பிரமணியன் சந்திரசேகர் பெற்றார்? இது வந்து box question. Answer 1983. Subrahmanyan Chandrasekhar கூட இன்னொருத்தவங்களும் இந்த அவார்டு வாங்கியிருப்பாங்க. அவங்க பேர் வந்து வில்லியம் ஃபவுலர். நெக்ஸ்ட் கொஷின், 15 பிப்ரவரி 2017 அன்று இஸ்ரோ எத்தனை செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தியது? ஆன்சர் 104. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு, அதனால் இந்த டேட்டா வந்து இம்பார்ட்டன்ட். டேட்டும் வேணும், எத்தனை செயற்கைக்கோள்னு வேணும், அந்த லான்ச் வெஹிக்கிளும் வேணும். அது வந்து PSLV C37. Next question, இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor APJ Abdul Kalam. இவர் தான் நம்ம இந்தியாவோட 11th பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார் 2002லேருந்து 2007 வரைக்கும். நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து புக் பேக் கொஷின். அநேக இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் சுருள் விண்மீன் திரள், அதாவது ஸ்பைரல் கேலக்ஸி. சரிங்களா? இதோட நம்ம இந்த ஃபிசிக்ஸில் யூனிவர்ஸ் அண்டம் டாப்பிக்கில் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே கவர் பண்ணிட்டோம். இதை தாண்டி கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் டாப்பிக்லேருந்து கொஷின் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.